Aalayam Arivom Sathyanarayanan. Jai Sriram. Ayodhya, Mathura, Maya, Kashi, Kanchi, Avantika, Puri, Dwaravati சைவ சப்தைத்த மோக்ஷதாயிகாக. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது ஸ்ரீராமர் அவதரித்த உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ள புண்ணிய திருத்தலமான அயோத்தியா தலமாகும். இது லக்னோவிலிருந்து நூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அயோத்தியா மாநகரத்தை விமானம் மூலமாகவும் ரயில் மூலமாகவும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பேருந்து மூலமாகவும் அடையலாம். பண்டைய கோசல நாட்டின் தலைநகரம் அயோத்தியா. சரயு நதிக்கரையில் அமைந்துள்ளது இந்த திருத்தலம். திரேதா யுகத்திலிருந்து லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வரும் மிக பழமையான நகர் இது. இங்கு அமைந்துள்ள ராம ஜென்ம பூமி மந்திர் என்று கொண்டாடப்படும் திருக்கோவில் சென்ற ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு திறக்கப்பட்டது. பாலக் ராம் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். முதல் ஆறு மாதத்திலேயே பதினோரு கோடி பேர் இங்கு வந்து ராமரை தரிசித்தனர். அயோத்தி மாநகரத்தை பற்றி வால்மீகி ராமாயணமும் இதர ராமாயணங்களும் புராணங்களும் அற்புதமாக விவரிக்கின்றன. அயோத்தி மாநகரை வர்ணிக்க வந்த கம்பன் அங்கு வன்மை எனப்படும் வள்ளல் தன்மை இல்லை என்கிறான். ஏன்? அங்கு வறுமையே இல்லையே. ஆகவேதான் எதையும் தானமாக வாங்குவதற்கு அங்கு யாருமே இல்லை. அங்கு திண்மை எனப்படும் வீர பராக்கிரமம் இல்லை. ஏன்? ஏனெனில் அயோத்தியை எதிர்க்க யாருமே இல்லை, அதனால்தான். அங்கு உண்மை இல்லை. ஏன்? ஏனெனில் யாருமே பொய் சொல்வதில்லை. பொய் என்று ஒன்று இருந்தால்தானே உண்மை என்ற வார்த்தை வரும். அங்கு ஒண்மை எனப்படும் அறிவே இல்லையாம். ஏனெனில் அனைவரும் கற்றவர் என்பதால் அந்த வார்த்தைக்கு அங்கு அர்த்தமே இல்லையாம். இங்குதான் ஸ்ரீராமர் அவதரித்தார். ஈக்ஷ்வாகு குல மன்னனான தசரத மகாராஜன் தனக்கு புத்திரர் வேண்டும் என்பதற்காக புத்திர காமேஷ்டி யக்னத்தை மேற்கொள்ள கௌசல்யா, சுமித்ரா, கைகேயி என்ற மூன்று மனைவிகள் மூலம் ராமர், பரதர், லக்ஷ்மணர் மற்றும் சத்ருக்னர் ஆகிய நான்கு புதல்வர்களை பெற்றார். கைகேயி பெற்ற வரத்தின் காரணமாக ராமர் பதினான்கு வருடம் காட்டிற்கு சீதை லக்ஷ்மணருடன் செல்ல அங்கு ராவணன் சீதாதேவியை ஆகாய மார்க்கமாக தூக்கிச் சென்று இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைத்தான். சீதையை தேடிய ராமர் சுக்ரீவனுடன் நட்பு கொண்டு ஹனுமாரை சீதையை தேடி கண்டுபிடிக்க இலங்கையை நோக்கி அனுப்பி பின்னர் சேதுவை அமைத்தார். பின்னர் ராவணன் வதம் செய்து சீதையை மீட்டு அயோத்தி மீண்டு பட்டம் சூட்டி கோசல நாட்டை ஆள்கிறார். பெருமை மிக்க ராமராஜ்யம் அமைகிறது.
ராம ஜென்ம பூமியில் ராம் மந்திர்க்கு அடுத்து ஹனுமான் கர்ஹி ஃபோர்ட் என்ற அனுமார் கோவில் அமைந்துள்ளது. இதில் எழுபத்தாறு படிக்கட்டுகள் உள்ளன. இங்குதான் அனுமார் ஒரு குகையில் வசித்து ராம ஜென்ம பூமியை காத்து வந்தாராம். இங்கு சீதாவின் சமையல் கூடாரமும் உள்ளது. சீதாதேவி அயோத்தியில் இருந்தபோது அவர் உணவு சமைத்த இடம் இதுதான். அனைவரும் இந்த இடங்களை பார்ப்பது வழக்கம். அயோத்தியின் மேற்கு பகுதியில் ராம்காட் அமைந்துள்ளது. ராமர் அவதரித்த ராமநவமி அன்று இங்கு பக்தர்கள் திரளாக கூடுவர். ராமருடைய புத்திரரான குசனால் நிறுவப்பட்ட நாகேஸ்வர்நாத் ஆலயம் ஒரு சுவையான வரலாற்றை கொண்டதாகும். ஒரு முறை சரயு நதியில் குசன் குளித்துக் கொண்டிருந்த போது அவனது கங்கணம் நதியில் வழி விழ அதை ஒரு நாகக்கன்யா கண்டெடுத்து குசனிடம் கொடுக்கிறாள். அவள் ஒரு சிவபக்தை என்பதால் குசன் அவளுக்கு ஒரு கோவிலை எழுப்புகிறான். இங்கு சிவராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்துக்களின் புனித தலமான அயோத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தீபாவளியின் போது பதினைந்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு தீப விளக்குகள் ஏற்றப்பட்டன. இது கின்னஸ் சாதனையானது. ஆனால் இதை முறியடிக்கும் விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு விளக்குகள் ஏற்றப்பட்டு புது கின்னஸ் சாதனை உருவானது. இங்கு கனக் பவன், குப்தர் காட், ராம்கி வைடி, வால்மீகி ராமாயண் பவன் உள்ளிட்ட பல இடங்கள் பார்ப்பதற்கு உள்ளன. கற்பார் ராமபிரானை அல்லார் மற்றும் கற்பரோ என்று நம்மாழ்வார் கற்க வேண்டியது ராமரை பற்றி மட்டுமே என்று அழகுற திவ்ய பிரபந்தத்தில் கூறியுள்ளார். ராம என்ற இரண்டெழுத்து நன்மையையும் செல்வத்தையும் தினமும் நல்கும். இதை சொல்பவருக்கு தீய செயலும் பாவமும் சிதைந்து தேயும். ஜென்மமும் மரணமும் இல்லாத முக்தி நிலை கிடைக்கும். இது கம்பனின் வாக்கு. ராமநாமத்தை ஜபிப்போம், எல்லா நலன்களையும் பெறுவோம். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ ராமபிரானும் சீதாதேவியும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.